சாமி ஆடுறதுன்னா என்னன்னு பார்த்தோம். ஒருத்தர் சாமி ஆடுறாரு, அந்த ஊர்லேயே பரபரப்பாக பேசப்படுறாரு. சார் அவர் சாமி ஆடுறாரம்மா, அவர்கிட்ட போனோம்னா அப்படியே சொல்கிறாரம்மா, நம்ம அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு எல்லாரும் போய் பார்க்குறாங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணலாமா? ஏன்னா நிறைய பேர் போகிறாங்க, அவங்க ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகுதுன்றாங்க. எவ்வளோ பெரிய ப ப படித்தவராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் அப்பப்போ பிரச்சனைகள் எழும்போது நம்ம என்ன நினைப்போம்? ஓ, ஏதோ இவர் போய் கேட்டு ஏதோ எல்லாம் ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆச்சாமே, நம்மளும் போய் பார்க்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் வருது இல்லை. ஸோ இப்போது அந்த மாதிரி குறி சொல்கிறவங்களை நம்பலாமா வேண்டாமா? சரி, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இந்த மூலாதாரத்தில் இருக்கிற சக்தி எப்போ வந்து ஆஞ்ஞாவை டச் பண்ணுதோ அப்போது அவங்களுக்கு ஒரு பரவச நிலை ஏற்படும். இது நமக்கே கூட ஏற்படும். இது ஏற்படும் போது அவங்க கண்ணை மூடிக்கிட்டு இருந்தாலும் அது ஒரு வித்தியாசமான இந்த உடல் இல்லாத நிலையில், அந்த சக்தி நிலையில் அவங்களுக்கு டக்குன்னு என்ன ஆகும்னா அன்கான்சியஸ் ஆகிடும். இந்த உடலை பற்றிய டோட்டல் பாண்டிங் என்ன ஆகும்னா அது தெரியாது. இது சுத்தமாக ஒரு போதையில் இருக்கிற மாதிரி தான். ஒரு தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கை எங்கே இருக்குது கால் எங்கே இருக்குது தெரியாது. அதே மாதிரி தான் இந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு பரவச நிலை. சரி, நான் போய் எதிரில் நின்று சாமி எனக்கு ரொம்ப கஷ்டம் சாமி அப்படின்னா உடனே ஆமாடா நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு எப்படி அது சொல்ல முடியுமா? ஆமாம் எனக்கு சொல்லுதே கரெக்டாக இருக்குதே அப்படின்னா it's very simple, it's very simple. நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய ஆக்ஷன், டெய்லி ஆக்ஷன், இதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருடைய சக்தி நிலைக்கு தகுந்த மாதிரி இந்த உடலில் ஒரு ரெசனன்ஸ் இருக்கும், ஒரு அதிர்வு இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த சக்தி நிலை பியூராக இருந்ததுன்னு வச்சுங்களேன், முழு நம்ம டெய்லி யோகா பண்ணிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடலில் முழுசும் எல்லா சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆகிடுதில்ல, எல்லா சக்கரங்களும் வேலை செய்யுதில்லை. அப்போ என்ன ஆகும், இந்த உடலில் அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு அதிர்வு இருக்கும். அதே மாதிரி நான் எதுவுமே பண்ணல சார், ஸ்கூலுக்கு போகிறேன், காலேஜுக்கு போகிறேன், வரேன், இப்படியே இருப்பேன். நீங்கள் பாருங்கள், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடலில் ஒரு சக்தி நிலை இருக்கும். எது இந்த உலகத்தில் தப்புன்னு சொல்கிறோமோ அந்த தப்பை ஒருத்தன் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்தில் தப்பு சரின்னு எதுவுமே இல்லை. ஆனால் இந்த சொசைட்டியில் இப்படி பண்ணால் தப்புன்னு சொல்கிறாங்க, அதை தப்புன்னு அந்த ஆனால் அதை வேறு வழி இல்லாமல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. வீட்டில் இங்கே பாருப்பா அம்மா சொல்லியிருக்காங்க இந்த அந்த மாதிரிலாம் இருந்தால் தான் நீ கரெக்டாக இப்படி பண்ணிட்டா தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வேறு வழி இல்லாமல் ஏதோ அதை பண்ணிட்டார்.
அப்போ என்ன ஆகும்னா அவருடைய சக்தி நிலையில் மாற்றம் ஏற்படும். அப்போ ஒரு அதிர்வு இருக்கும். இந்த உடலில் சக்தி நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு அதிர்வு இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த பரவச நிலையில் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா நம்மளுடைய வைப்ரேஷன் அவங்களுக்கு தெரியும். இதை தான் ஹேலோ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து புத்தருக்கு பின்னால் ஒரு ரவுண்டு போட்டு ஒரு ஒளி வட்டம் போடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஒளி வட்டம் இருக்குது. அந்த ரெசனன்ஸுக்கு தகுந்த மாதிரி, அந்த அதிர்வுக்கு தகுந்த மாதிரி அந்த ஒளி வட்டத்தினுடைய கலர் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சாமி ஆடுறவங்க கண்ணை மூடிட்டு அப்படியே ஆடிட்டு நீங்கள் வந்து சுற்றி சுற்றி வாங்க, அவங்க அந்த சவுண்டை சவுண்டு வேவை பிடிச்சிக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. எதுலேயுமே இடிச்சிக்க மாட்டாங்க, அப்படியே சுற்றி வருவாங்க. நீங்கள் யாருமே பிடிக்க வேண்டாம், கண்ட மாதிரி ஆடுவாங்க. ஆனால் கீழே விழுவ மாட்டாங்க, கரெக்டாக நடந்து போயிட்டே இருப்பாங்க. அந்த பம்பை சவுண்டு ஒன்று. இன்னொன்று என்னென்னா எதிரில் இருக்கக்கூடிய பொருட்களினுடைய த ரெசனன்ஸ், அதிர்வை பொறுத்து ஒவ்வொரு பொருளில் இருந்தும் வெளியாகக்கூடிய ஒரு ஒளி வட்டம். ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லைன்னா எதுவுமே இருக்காது, பிளைண்டாக இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருப்பாங்க, எது மேலேயும் இடிச்சிக்க மாட்டாங்க. ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஒளி தெரியும், ஓகே ஆட்டோமேட்டிக்காக இங்கே எங்கே என்னவோ இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போது நம்ம எதிரில் போய் சாமி ஆடுறவருக்கு முன்னால் நின்னோம்னா நம்மளுடைய ஒளி வட்டத்தை வச்சு நம்ம வந்து என்ன பொசிஷன் சூப்பராக இருக்கிறோமா இல்லை ஏதாவது பிரச்சனையில் இருக்கிறோமா அப்படிங்கிறத ஒளிவட்டம் அதனுடைய இதை வச்சு ஓரளவுக்கு கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இந்த உலகத்தில் யாருக்குமே லைசன்ஸ் கொடுக்க முடியாது. இந்த பிரபஞ்சம் யாரையும் நம்பி ஓகே தம்பி நீ இனிமேல் இதை நீ சொன்னீங்கன்னா உனக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும் அப்படி ஒரு விஷயம் இந்த உலகத்தில் யாருக்குமே கிடையாது. அதனால் அவருக்கு பரவசம், அவர் நல்லா இருக்கட்டும், நம்ம அவர்கிட்ட போக வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம டெய்லி நீங்கள் யோகா பண்ணுங்கள், டெய்லி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் சும்மா உக்காந்து காலையில் அஞ்சு டு ஆறில் உக்காந்து அப்படி உக்காந்துக்குங்க. யாருடைய தெய்வம் தேவையில்லை. இந்த பிரபஞ்சம் நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு வர்ற நல்லது கெட்டதை எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சுருக்கு. ஏன்னா நாளைக்கு இதுதான் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சால், நாளைக்கு வந்து இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்குது, நாளைக்கு கண்டிப்பாக பாகிஸ்தான் தான் ஜெயிக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சிங்களேன், நம்மளாம் போய் இன்ட்ரெஸ்டிங்காக அந்த மேட்சை பார்ப்போமா? யோசனை பண்ணி பாருங்கள். கடைசி பந்தில் கூட எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு தெரியாமல் உட்கார்றதுனால தானே இன்ட்ரெஸ்டாக இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது அன்னன்னைக்கு வர பிரச்சனைகள், ஏன் அந்த பிரச்சனை வந்துச்சு, ஏன் இந்த சந்தோஷம் வந்துச்சு, சந்தோஷம்னா நான் எங்கே ஃபீல் பண்ணுறேன், அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுல தான் இருக்குது. அதை போய் அம்மா தாயே எனக்கு சரி பண்ணி கொடு அப்படின்னா அப்படி ஒரு சக்தியெல்லாம் யாருக்குமே கிடையாது. ஆ நீ போ சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருக்குமே அதிகாரம் கிடையாது. அதனால் இந்த சாமி ஆடுறது குறி சொல்கிறதுலாம் அவருக்கு பெனிஃபிட்டாக இருக்கட்டும், எனக்கு வேணும் நம்ம பிச்சை கேட்டுட்டு யாருக்கிட்டையும் போக வேண்டாம்.
கண்டிப்பாக போக வேண்டாம். ஸோ இதில் சில ப்ராசஸ்லாம் நாங்கள் சொல்லித்தரோம். சும்மா காலையில் எந்திரிச்சு ஒரு இருபத்தொரு நிமிஷம் அமைதியாக உட்காந்துக்குங்க, யோகா டெய்லி பண்ணுங்கள், போதும். வர்ற எல்லா பிரச்சனையும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம். பிரச்சனை வரத்தான் செய்யும், பிரச்சனைகளை நம்ம ஈஸியாக ஃபேஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ஷார்ட்கட் வேண்டாம். ஷார்ட்கட் கொண்டு போய் எங்கேயாவது முட்டுச்சந்தில் கொண்டு போய் விட்டுரும், அப்புறம் இன்னும் பெரிய பிரச்சனையாகி போயிடும். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் என் பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்த கொஞ்சம் நஞ்ச காசையும் கொண்டு போய் அங்கே விட்டுட்டு தான் வந்திருக்கிறாங்க. யாருடைய ப்ராப்ளமும் சாமி சால்வ் பண்ணுறது இல்லை. அதனால் இந்த மாதிரி ஆடுறவங்கெல்லாம் சாமின்னு நினச்சிக்காதீங்க, அது ஒரு எனர்ஜி நிலை, அவ்வளோதான். அந்த நிலை நமக்கே கூட வரலாம். டெய்லி நீங்கள் காலையில் அஞ்சு டு ஆறு உக்காந்துருந்தீங்கன்னா உங்களுக்கே கூட அந்த பரவச நிலை வரலாம். அதனால் we'll go to the next topic. Thank you.
Excellent. So இந்த டாபிக் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புது டாபிக் வரும்போதெல்லாம் உங்களுக்கு இன்டிமேஷன் வந்துடும். உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக எழுதுங்க எனக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு சேர்ந்தால் அது நமக்கு நல்லது தானே. Thank you.